Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் இரண்டு நாளாகம புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே அமத்சியா இருபத்தி ஐந்தாம் வயதிலே ராஜா யூதாவின் ராஜாவாகி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் எருசலேமில் அரசாண்ட காரியத்தை குறித்து இங்கே வேதம் தெரிவிக்கிறது. அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடே அப்படி செய்யவில்லை என்பதை குறித்து வேதம் நமக்கு தெரிவிக்கிறது குறித்து பார்க்கிறோம். முதலில் மோசேயுடைய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்யும்படியாக தன்னை ஒப்புக் கொடுத்த இந்த அமத்சியா யூதா மனுஷரை கூடி வர செய்து பிதாக்கள் வம்சம்படியையும் யூதா பென்யமீன் தேசங்கள் எங்கும் ஆயிரம் பேருக்கு அதிபதிகளையும் நூறு பேருக்கு அதிபதிகளையும் வைத்து இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களையும் இலக்கம் பார்த்து யுத்தத்திற்கு புறப்படவும் ஈட்டியையும் கேடகத்தையும் பிடிக்கவும் யுத்த வீரர் மூன்று லட்சம் பேர் என்று கண்டான். அதோடு மாத்திரமல்லாமல் இஸ்ரவேலிலும் பல லட்சம் பராக்கிரமசாலிகளை நூறு தாளந்து வெள்ளியை கொடுத்து கூலிக்கு அமர்த்தி கொண்டான். ஆனால் தேவனுடைய மனுஷன் வந்து அதை எச்சரித்தான். ஆண்டவர் மீது ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும், கூலிக்கு படைகளை வைக்கக்கூடாது என்று சொல்லி எச்சரித்த பொழுது இந்த ராஜா அதற்கு செவி கொடுத்து அதுக்கு அந்த நூறு தாலந்து வெள்ளியை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது கர்த்தர் அதற்கும் அதிகமாக தருவார், நீர் கூலி வருந்த வேண்டாம் என்று சொல்லி எச்சரித்த பொழுது அதற்கு செவி கொடுத்தான். கர்த்தரும் கூட இருந்து யுத்தத்திலே ஜெயத்தை எல்லாம் ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தர் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் ஆஹ் இந்த ராஜா கர்த்தர் யுத்தத்திலே கொடுத்த வெற்றியின் காரணமாக சேயீர் அந்த ஜனங்களை எல்லாம் முறியடித்த பொழுது அவனுடைய தெய்வங்களை, அந்த விக்கிரகங்களை எடுத்து கொண்டு வந்து தன் வீட்டிலே வைத்து அதை வணங்க ஆரம்பித்து விட்டார். அதான் அவனுக்கு கவன் கண்ணியாகி விட்டது. அதனால் தேவனுடைய கோபாக்கினையை அவன் பெற்றுக்கொண்டான். ஆரம்பத்திலே ஆரம்பம் சரியாக இருந்தாலும் முடிவு சரியில்லாமல் போய்விட்டதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அகசியா கர்த்தரை விட்டு பின்வாங்கின காலம் முதற்கொண்டு எருசலேமில் இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொண்டிருந்தார்கள். அவன் ஏற்கனவே யுத்தத்திலெல்லாம் தோல்வி அடைந்து கொண்டிருந்தான். அது நிமித்தம் அவன் லாகீசுக்கு ஓடி போனான். அவன் பிறகு லாகீசுக்கு மனுஷரை இந்த எருசலேம் ஜனங்கள் அனுப்பினார்கள். அங்கே அவனை கொன்று போட்டு குதிரைகளிலே வைத்து யூதாவிலே கொண்டு வந்து யூதாவின் நகரத்திலே பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள் என்று சொல்லி இந்த அதிகாரம் முடிகிறது. இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் அவனுடைய குமாரன் உசியா யூதாவின் ராஜாவாகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். உசியாவும் அதே போல பதினாறு வயதாக வயதாக இருக்கும் பொழுது ராஜாவாகி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் எருசலேமை அரசாண்டான். தேவனுடைய தரிசனங்களிலே புத்திமானாக இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனம் இணங்கி இருந்தான். கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனாய் கர்த்தர் அங்கு வந்ததான் யுத்தங்களிலெல்லாம் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார். கர்த்தர் மகிமை உண்டாவது. ஆனால் அவன் பலப்பட்ட போது கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தேவனாய் கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்து தூபப்பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆசாரியனாகிய அசரியாவும் அவனோடு கூட கர்த்தரின் ஆசாரியரான பராக்கிரமசாலிகளாகிய எண்பது பேரும் அவன் பிறகு உட்பிரவேசித்து ராஜாவாகிய உசியோடு எதிர் உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல, தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாரராகிய ஆசாரியருக்கே அடுத்தது, பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போம் என்று எச்சரித்த பொழுது அந்த உசியா ராஜா கோபம் கொண்டு அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோடு கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பதாக கர்த்தருடைய ஆலயத்தில் தூபப்பீடத்தில் நின்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று. அவன் குஷ்டரோகியா மாறி போனான். ஜீவ காலமெல்லாம் குஷ்டரோகியாக இருந்து அவன் ஊருக்கு புறம்பாக தள்ளி வைக்கப்பட்டு அவனுடைய முடிவு பரிதாபமாய் முடிந்துவிட்டது.
ஆரம்பம் நன்றாக இருந்தது, முடிவு இப்படியாக பரிதாபமாக மாறி. இப்படிதான் இந்த ராஜாக்களுடைய அநேக ராஜாக்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே நாம் செம்மையானது செய்து கர்த்தர் கடைசி வரைக்கும் நம்ம ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த பகுதியில் நமக்கு கற்றுத் தருகிறது. கர்த்தர் கடைசி வரை நிலைத்திருக்கிறவனே அவன் மீட்பு பெறுவான். கர்த்தர் மகிமை உண்டாகும். இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் யோதாம் யோதாம் யூதாவினுடைய ராஜாவாக வருகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இருபத்தைந்து வயதாக இருக்கும் பொழுது இந்த ராஜ இந்த யோதாம் ராஜாவாகி பதினாறு ஆண்டுகள் எருசலேமிலே அரசாண்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவன் தன் தகப்பனாகிய உசியா செய்தபடியெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆனாலும் அவனைப் போல கர்த்தரின் ஆலயத்துக்குள் பிரவேசியாதிருந்தான். ஜனங்கள் இன்னும் தங்களை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யூதாவின் மலைகளிலே, பட்டணங்களிலே, காடுகளிலே எல்லாம் கோபுரங்களெல்லாம் கட்டினான். ஆஹ் கடைசி வரைக்கும் அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை நேராக்கினதினால் பலப்பட்டான் என்று சொல்லி இந்த இங்கே இந்த யோதாம் யோதாமுடைய வரலாற்றை பார்க்கிறோம். இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே ஆகாஸ் யூதாவின் ராஜாவாக செயல்படுவதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. இருபது வயதாயிருக்கும் போது ஆகாஸ் ராஜாவாகி பதினாறு ஆண்டுகள் எருசலேமிலே அரசாண்டதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யாமல் கர்த்தருடைய பார்வைக்கு இங்கே விரோதமாய் கர்த்தர் விரும்பாத காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டபடியினால் இவனுடைய முடி முடிவும் பரிதாபமாகிவிட்டது. இவன் அசிரிய ராஜாவை நம்பினான். ஆனால் அசிரிய ராஜா கை கொடுக்கவில்லை. தோல்வி மேல் தோல்வி வந்தது. சிரிய ராஜாவிடம் தோற்று போன இவன் அசிரிய ராஜாவின் உதவியை இழந்து போனான். தன் கடைசியிலே கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கி அவன் அப்படியாக தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டதை குறித்து பார்க்கிறோம். உன்னதமான தேவன் தாமே நம்மோடு இருந்து சகல ஆசீர்வாதமாய் நடத்தி தருவாராக. கர்த்தருடைய வாழ்த்தையில் நிலைத்திருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.